இந்தியாவுக்குள்ள வர நார்த் சென்டினல்ன்றது வந்து கிட்டத்தட்ட 60,000 வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு தீவாக கொள்ளப்படுகிறது. அங்கே பழங்குடியினர் ஒரு குறிப்பிட்ட பேர் இருக்கிறாங்க, அதுக்குள்ள வேற யாருமே போக. 1890ஆம் ஆண்டுல இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் வந்து பல கைதிகளை கொண்டே சிறை வச்சாங்க. அதுல இருந்து ஒரு கைதி தப்பியோடி எங்க போறோன்னு தெரியாம பக்கத்துல இருந்த இடம் எதுன்னு பார்த்து நீஞ்சி போகல அவருக்கு கண்ணில பட்டது வந்து நார்த் சென்டினல் தீவு. அங்க போயிட்டார். பட் அதிகாரிகள் எல்லாம் சுற்றி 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 தேடி பார்த்து கடைசியா கிடைக்கவே இல்லை. பார்க்க அந்த நார்த் சென்டினல் தீவுக்கு அருகையில கடற்கரையோரமா நிறைய அம்புகள் உடம்புல பாஞ்சபடியே செத்து கிடந்தார். அப்பதான் இது ஏதோ சம்திங் இந்த தீவுக்குள்ள யாரோ இருக்கிறாங்கன்னு போக பார்த்தாங்க. பார்த்த எல்லாருமே வந்து அம்புகள் ஈட்டிகளாலே ஈயப்பட்டு கொல்லப்பட்டு வெளியில பயந்தோடி வந்துட்டாங்களாம். அதுக்கு பிறகுதான் நிறைய தேடல்கள், சில பேர் உள்ள போக ட்ரை பண்ணி உள்ளேயெல்லாம் போய் பார்க்க குடிசைகள் இருக்குது, மண்டையோடுகள் இருக்குது, அங்கு ஒரு பழங்குடியினர் இருக்கிறதா கொல்லப்பட்டாங்க. 2004ஆம் ஆண்டு சுனாமி இடம்பெற்ற நேரத்தில் அந்த தீவில் இருக்கிற மக்களுக்கு சாப்பாடு தேவைப்படலாம்ன்றதுக்காக இந்தியாவிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு போயிருக்கிறாங்க. பட் அந்த இடத்துல ஹெலிகாப்டர் பதியும் போது சரசர சரண்டு கீழே இருந்தல அம்புகள் எல்லாம் தேடி வந்தார். அவதார் படத்துல கீழே இருந்து அம்பு தேடி வரும் தெரியுமா, அந்த யுத்த தாங்கியில் அதை போல அம்பு வந்துச்சாம். ஸோ அண்டையிலேருந்து முடிவெடுத்தாங்களாம், அவங்களை யாருமே குழப்பக்கூடாது, அவங்க தங்களுக்கான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி யாருமே அங்கே போகக்கூடாது, நார்த் சென்ட்ரல் தீவை சுற்றி 10 கிலோமீட்டர் அளவுக்கு யாருமே அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்தாங்களாம்.